ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில்
கேரளா ஸ்டைல் பழம்புரி.
கேரளா வாழைப்பழத்திலேயே செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த வாழைப்பழம் இருந்தாலும் பரவாயில்ல, இது போல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்யறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். கேரளா வாழைப்பழம் பஜ்ஜி செய்ய 2 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு எடுத்த கப்பாலேயே அரை கப்பு ரவை எடுத்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது இருந்தாலும் பரவாயில்லை. கூடவே இந்த பஜ்ஜி லைட்டான மஞ்சள் கலராக இருக்கிறதுக்காக ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து, அடுத்ததாக 2.5 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன்.
போங்க.
எப்போவுமே ஸ்வீட் செஞ்சால் லைட்டான சால்ட்டு சேர்த்தா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு சிட்டிகை சால்ட்டு சேர்த்துக்கலாம். சிலருக்கு பஜ்ஜி போண்டா சாப்பிட்டா நெஞ்சு கறிக்குது, ஜீரணம் ஆகலைன்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்க 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவு மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பெருங்காய பவுடர் சேர்த்து இது போல் நல்லா கலந்து கொடுத்துடுங்க. இந்த மாதிரி கலந்து கொடுத்து தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. இது போல் கலந்து கொடுத்து தண்ணி சேர்த்து கலக்கும்போது கட்டி பிடிக்காமல் மாவு நல்லா கலந்து வரும். அதுக்காக தண்ணி சேர்த்து மாவு கலக்கிறது கரெக்டான அளவு சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு 3/4 கிளாஸ் தண்ணி சேர்த்து கலந்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு. அடுத்ததாக இன்னொரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இது போல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கோங்க. கேரளா வாழைப்பழம் பழம்புரி செய்ய மாவு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் இது போல் இருக்கணும். கடையில் இருக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் கேரளா வாழைப்பழம் பழம்புரி வேணும்னா 2 சிட்டிகை சமையல் சோடா சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வரும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். சமையல் சோடா சேர்த்து நல்லா இது போல் கலந்து கொடுத்துக்கோங்க. மாவு இது போல் கலந்து ஒரு பக்கம் எடுத்து வைக்கலாம். இப்போது பழம்புரி செய்ய கேரளா வாழைப்பழம் எடுத்திருக்கேன். 5 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இது போல் நல்லா பழுத்த பழத்தில் பழம்புரி செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த
பழம் கட் பண்ணுறதுக்குள்ளே கடாயில் எண்ணெய் ஊற்றி வைக்கலாம். எண்ணெய் காயட்டும். இந்த பழத்தெல்லாம் எடுத்து இந்த பக்கம் இருக்கிற முனையும் இந்த பக்கம் இருக்கிற முனையும் கட் பண்ணி எடுத்துடுங்க.
இது
போல் கட் பண்ணி ஆனதும் தோல் எடுத்துட்டு இதே போல் எல்லா பழமும் கட் பண்ணிட்டு தோல் எடுத்து எடுத்துக்கலாம்.
இது போல் தோல் உரிச்சி ஆனதும் pozham Pori செய்ய இது போல் ஒரு பழம் எடுத்தீங்கன்னா 3 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் கொஞ்சம் கனமாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வாழைப்பழம் எடுத்தீங்கன்னா 3 பீஸ் இல்லைன்னா 4 பீஸ் பண்ணுங்க. கட் பண்ண வாழைப்பழம் பீஸுகளை எடுத்து கலந்து வச்ச மாவில் இது போல் எல்லா பக்கமும் மாவு படுற மாதிரி பரட்டி கொடுத்து லைட்டாக பாத்திரத்திலே இது போல் டச் பண்ணி காஞ்ச எண்ணெயில் இது போல் போடுங்க. கேரளா வாழைப்பழத்திலேயே செய்யணும்னு அவசியம் இல்லை. இது போல் வாழைப்பழம், கற்பூரவள்ளி, நம்ம வீட்டில் எந்த வாழைப்பழம் இருக்கோ அதில் இது போல் செய்யலாம்.
பச்சை
எண்ணெயில் போட்டதும் திருப்பி கொடுக்காதீங்க. 2 நிமிஷம் விட்டு இது போல் திருப்பி கொடுங்க. இது போல் வாழைப்பழம் bajji ஸ்வீட் செஞ்சிங்கன்னா ஒரு பேட்ச் வேகிறதுக்கு 6லேருந்து 7 நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுங்க. 2-3 முறை இது போல் பெரட்டி கொடுத்து இந்த கலர் வந்ததும் எடுத்துடுங்க. இதே போல் இருக்கிற வாழைப்பழம் பஜ்ஜியெல்லாம் சுட்டு எடுத்துக்கலாம். வாழைப்பழம் பஜ்ஜி பெருசாகவும் போட்டு காமிச்சிருக்கேன். இது போல் ஒரு பீஸை ரெண்டாக கட் பண்ணி இது போல் சின்னதாக கூட சுட்டு எடுக்கலாம். கேரளா வாழைப்பழம் கிடைச்சா இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாவே இருக்குது. ஈவினிங் டைமில் இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் கேரளா வாழைப்பழம் பஜ்ஜி இது போல் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம்.